பத்தினி நானேயானா என் பக்தாவும் அவரேயானா ஆனா
பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் ஆனால் ஆ.
ஆண்டவா பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலு கயிறுமானார் இந்த கூழ்பானை கொதித்திடவே வழி செய்வாய் சொக்கநாதா. ஓடி வாங்கப்பா, சாப்பிடுங்கப்பா, ஓடி வாங்க. அண்ணே குழி கோதித்ததண்ணே குழந்தை பாசி தீரா
குழு கோதித்த தண்ணே என் குழந்தை பசியை தீரும்
மாவி கோதித்ததண்ணே
அண்ணி மாவு கோதித்த தண்ணி
மாவி கோதித்ததண்ணே மக்கள் பாசி
தீரோ அண்ணியே.
காசு போயிடு.
ஐயா உட்காருங்க, எல்லாம் இப்படி வந்துருங்க. டான்ஸ் ஆடுங்க, உட்காருங்க.
ஐயோ அம்மா ரத்தம் வருது. என்ன செய்குவேன் ஐயோ
ரத்தம் வருதுமா. ஐயோ அம்மா,
ஏது செய்கும் ஐயோ
ஐயோ ரத்தம் வருதுமா.
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ,
ராஜா என்ன செய்குவே ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ,
ஐயோ
கூழ்பானை போட்டு உடைத்தார்
தெய்வமே தெய்வமே,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே. ஐயா
ஐயோ
குலத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பே.
தலையோ வலிக்கும் தடா
தெய்வமே
ராஜா. ஐயா
தெய்வமே,
ராஜா ஐயா
ஐயோ அம்மா,
ஐயா, அட நான் பெத்த செல்லங்களா, அட நான் பெத்த என் மக்களா, ராஜா, இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்ப்பா, இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்டா செல்ல.
ஹோட்டல் இல்லாம தானே இருக்குது. அது எப்படி அம்மா, வண்டியில தான் இருக்கு. எங்கன்னா
இந்த தாயோடு வந்திருப்பா, நீங்கள் அனைவரும் வரிசையா நில்லுங்கடையா செல்ல.
அம்மா,
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக,
வருவீர் வருவீர் வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக வந்தன்னேலம வீரடா மகனே.
சாஞ்சா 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 தாயிரம் பக்கம் தாவரத மாதிரி அடுகளா,
சாச்சா சாச்சா சாயிர பக்கம் சாயிர சம்மரி ஆடுகளா, சாயிர சம்மரி ஆடுகளா.
சாயவனுக்கு பழைய புதிய அடுகளா, புதிய அடுகளா, பழைய அடுகளா, பழைய புதிய அடுகளா.
சாச்சா சாயிர பக்கம் சாயிர சம்மரி ஆடுகளா, சாயிர சம்மரி ஆடுகளா.
யாரோ இதே கிராமத்திலே யாதவ குலத்திலே பிறந்து தருமன்னு பேர் வச்சு ஆடுகளை மேய்ச்சிக்கின்னு வரேன். இருந்தாலும் என் பொண்டாட்டியே கூ கடிச்சு அனுப்ப சொன்னேன். இருந்தாலும் கூழை பார்த்தா தாளிச்ச கூவா இருக்குது. கூவெல்லாம் ஆத்தா வீட்டுக்கு போட்டு கொடுத்துட்டு, கூழெல்லாம் ஆத்தா வீட்டுக்கு போட்டு கொடுத்துட்டு அடி காந்தல கரைச்சு கொடுத்துருக்கிறான். இருந்தாலும் இந்த கூழை குடிச்சிட்டு ஆட்டை மடக்குவோம்.
மேயர மேயர என்று சொல்லி மேயத பக்கம் போறீங்களா?
என்று சொல்லி மயிர பக்கம் போறீங்களா?
மேயர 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 என்று சொல்லி மேயத பக்கம் போறீங்களா? சாஞ்சா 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 தாயிரம் ஆயிரம் செம்மறி ஆடுகளா?
அந்தாண்ட இந்தாண்ட கீழாண்ட மேலாண்ட, அந்தாண்ட இந்தாண்ட கீழாண்ட மேலாண்ட.
தோட்டினா
டேய் ஏடப்பா டேய்,
அரிச்சந்திரன் வந்துக்கிறார். மோட்ச காணிக்க போடுறவங்களாம் போடுங்கப்பா.
இந்த ஆடுங்க செம்பூர்ல விட்ட ஆடு அத்தி பாகத்துல போய் நிக்குது.
பக்கத்து ஊர் தானே போகலாம்.
பக்கத்துல தான் செம்பூர்ல தானே விட்ட ஆட்டை, இதை மடக்கவே முடியல.
மடக்கு மடக்கு ஆட்டு.
இருந்தாலும் இந்த கூழை குடிச்சிட்டு இந்த ஆட்டை மடக்குவோம்.
அது நான் பெற்ற செல்வங்களா ஆரணாத்து ஆடுமேக்கும் அதட்டிடும் ஐயன்மாரே,
இருந்தாலும் ஒரு பக்கமா இருக்குதா?
அரணத்தில் ஆடு மேய்க்கோ அதட்டிடும் அண்ணன்மாரே.
ஆரணாத்து ஆடுமேக்கும் அதட்டிடும் ஐயன்மாரே, மக்கள் பசி திறனியும் வழி செய்வி
ஐயா
யாரப்படி என்னமாச்சு? என்ன ரத்தம் ஒழுகுது?
ஐயா.
என்னம்மா?
இங்க பாருங்க ஐயா, நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் அனைவரும் பசியும் பட்டினியும் இருக்கிறாங்க ஐயா.
அம்மா,
ஐயா, என் பிள்ளைகளுக்கு ஒரு வேளை கஞ்சி கூழ் இருந்தா கொடுங்க ஐயா.
ஐயோ பாவம், தலையில ரத்தம் ஊத்துது. 7 பிள்ளைகளோடு ஓடி வரி அம்மா. அம்மா இப்ப தரமா வச்சிருந்த கூழ கூட குடிச்சிட்டம்மா.
ஐயா, குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைக்காதா
அம்மா தண்ணி கூட இல்லையம்மா, தண்ணி கூட இல்லையம்மா.
ஐயா?
நினைச்சாலே வேதனையா இருக்குதும்மா. அம்மா இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் குடிச்ச கூழாது கொடுத்திருப்போம்மா.
அப்படியா?
அம்மா இந்த கானகத்திலே ஒரு கிணறு இருக்குது அம்மா.
எங்கய்யா இருக்குது?
அந்த கானகத்தில் இருக்குதுமா.
படி படி கொடு.
அந்த கிணத்துக்கு படி கூட கிடையாதுமா. எப்படிமா இறங்குவேன்?
படி இல்லையா ஐயா?
இல்லம்மா.
நீங்க வழி மட்டும் சொல்லுங்க. கிணக்கரைக்கு சென்று ஒரு முந்தானியை அடுப்புல சுருக்கிக்கிட்டு மறு முந்தானியை கிணத்துல விட்டு அதை நினைச்சு என் பிள்ளையோட பசிகள்லாம் நான் போக்கிட்டேன் ஐயா.
திருகிட்டு விட்டு அம்மா, அந்த கிணறு எப்படிப்பட்ட கிணறு தெரியுமா? ஒரு நேரத்திலே நாட்டு மக்கள் கானகத்திலே ஆடு மாடு மேய்ப்பவர்கள் தாகத்திற்காக மன்னனத்திலே பாண்டிய மன்னனத்திலே முறையிட்டார்களாம்.
எப்பேற்பட்ட கிணறு? ஒரு நேரத்திலே
அந்த பாண்டிய மன்னனோ அந்த கானகத்தில் ஒரு கிணறு வெட்டினாராம்.
ஐயா அப்பா, அப்பா அப்பா, நாட்டு மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது என்று தங்களிட்ட முறையிட்ட பொழுது அப்பா நீங்க கானகத்துல கிணறு வெட்டீங்களப்பா. இந்த பாவிக்கு நீங்க அப்பவே குழி வெட்டிட்டு போயிட்டீங்களா? இந்த பாவிக்கு நீங்க அப்பவே குழி வெட்டிட்டீங்களப்பா. நல்ல தங்கா, நீ 7 பிள்ளைய தாய்மாட வருவாடி, நான் வெட்டின கிணறுல விழுந்து நீங்க உயிரை விட்டுடுவீங்கன்னு எனக்கு அப்பவே நீங்க குழி வெட்டுட்டீங்களப்பா.
அம்மா அம்மா, எங்க பசியை தான் எங்க போக்க முடியல.
ஏன் சொல்லுங்களா? ஏ ராஜா.
அம்மா, எங்க பசி தான் உங்களை தீர்த்து வைக்க முடியல. ஒரு கதையாச்சும் சொல்லுங்கம்மா, அதை கேட்டு நாங்கெல்லாம் தூங்குறோம்மா.
அம்மா, எங்களுடைய பசி தான் அம்மா முன்னால பார்க்க முடியல. ஏதாவது கதை இருந்தா சொல்லுங்கம்மா, நாங்க படுத்து உறங்குறேன்னு சொல்றீங்களப்பா. ராஜா, நான் பிறந்த கதையை சொல்லவா, நான் வளர்ந்த கதையை சொல்லவாடா? நீங்க அனைவரும் வரிசை எப்படிங்கப்பா? நீங்க படுங்க ராஜா, நீங்க படுங்கப்பா. அட நான் பெற்று செல்வங்களா. ஏ ராஜா, இந்த உலகத்துல எந்த ஒரு பாவி பண்ணாத பாவ செயலை நான் செய்ய போறேனே. இப்பேற்பட்ட கொடுமை யாரும் செய்ய மாட்டாங்கம்மா.
Silent silent silent.
ராஜா, எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ பெண்கள் குழந்தை கிடையாது தவமா தவறுக்கிறாங்க. வர இருந்து அந்த இறைவனிடத்தில் குழந்தையை பெற்றுக்கிறாங்களப்ப. நீங்க 7 பேரும் எனக்கு 7 செல்வங்களா பிறந்தீர்களே. ராஜா, என்னுடைய கரத்தினால் உங்களை நான் சாகடிக்க போறேன்டா. இந்த பாவி நான் உங்களை சாகடிக்க போறேன்டா. ஏன் செல்லுங்களா? ராஜா, கதையை கீழடா கண்ணி, கதையை கீழடா,
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா,
கதையை கீழடா கண்ணி, கதையை கீழடா. தாய் வயிற்றில் நான் பிறந்த நாள் முதலாக, அண்ணன் என்னை வளர்த்து வந்த நாள் முதலாக. கதையை கீழடா கண்ணி, கதையை
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா.
ஐயா, அட நான் பெற்று செல்வமே. ஏ ராஜா, ஏ ராஜா, உங்களுடைய பசி என்னால பார்க்க முடியலப்பா. நான் சொன்ன கதையை கேட்டு நீங்க அனைவரும் வருகிட்டீங்களப்பா. இந்த தாய் சொன்ன கதையை கேட்டு நீங்க வருகிட்டீங்களடா என் செல்லம். ஏ ராஜா, என் கடைக்காட்டி சீமா, நான் 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த என் ராஜா, இந்த தாயை விட்டு நீ போக போறடா. என்னை விட்டு நீ ஒரு நொடி கூட பிரிஞ்சிருக்க மாட்டியா ராஜா? மான போய் நம்ம இந்த உலகத்துல வாழ வேணாம்டா என் செல்லம். ஏ ராஜா, இந்த உலகத்துல கவரி மண்ணு வருமானு இருக்குமா? அதோட உடம்புல இருந்து ஒரு முடி உதிர்ந்தா கூட அது உயிரோட வாழாதா? அது போன்று நம்ம மானத்தோடு இருக்கணும்ப்பா. நம்ம மானம் போய் இந்த உலகத்துல இருக்க வேணாம்டா என் செல்லம். ஏ ராஜா, என் கடைக்காட்டு சீமா, ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் உதிர்ந்தாளி வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமான், உடல் போய் உயிரதற்கடா
வாழாதே மன்னன்.
மகனே ராஜா, மகனே ராஜா, ஒருவர் மடிந்தீரடா மக்களே மக்களே. ஐயா.